எல்லாருக்கும் வணக்கம். விக்கி பேசுகிறேன் இயற்கை உணவுலேருந்து. இயற்கை உணவு நிறுவனம்ங்கிறது எங்களுடைய முதல் சோசியல் ப்ராஜெக்ட். அதாவது அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது இயற்கை உணவாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தினமும் காலையில் இயற்கை உணவை எளிமைப்படுத்தி சிக்கனப்படுத்தி நேரடியாக கொண்டு போய் கொடுக்க ஆரம்பித்தோம். அப்படி ஆரம்பித்து தான் இப்போ சிவாசி சுற்றி ஒரு 500 வீடுகளுக்கு மேலே காலையில் இயற்கை உணவை முழு நேர உணவாக காலை உணவாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இயற்கை உணவு நிறுவனம் எப்படி ஆரம்பிச்சிச்சு? ஸோ என்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிச்சு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு சில ஹார்மோனல் பிரச்சனைகள் இருந்துச்சு. நானும் எல்லோரும் மாதிரி ஒரு அலோபதி டாக்டர்கிட்ட போய் அவங்க தர மருந்து மாத்திரையை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு திருப்தி ஆகலை. சரி வேறு இதை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஹோமியோபதி, சித்தா அப்படின்னு எல்லாத்துக்கும் போகும்போது அங்கே மருந்து மாத்திரையை தான் கொடுத்தாங்களே தவிர எனக்கு ஒன்றும் ரிலீஃப் தெரியல. சரி நம்ம உடம்பை நம்ம தான் பார்த்துக்கிடணும், இயற்கையான முறையில் நம்ம உடம்பை எப்படியாவது சரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி தேடும்போது சமைக்காத உணவை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹிண்ட்டு கிடச்சிச்சு. சரி சமைக்காத உணவு தானே சாப்பிடணும், மருந்து சாப்பிட்றதுக்கு அது எவ்வளோ தேவலான்னு சொல்லிட்டு ஃப்ரம் the day one 3 வேளையுமே என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டேன், இயற்கை உணவு பழங்களை சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது என் உடம்பு முழுசாக மாறினதை கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு நானே ஒரு டைம் கொடுத்துக்கிட்டேன், ஒரு 100 டேஸ் டைம் கொடுத்துக்கிட்டேன். அந்த 100 நாள் முடிவில் திருப்பி என்னுடைய டெஸ்ட்டெல்லாம் எடுத்து பார்க்கும்போது என்னுடைய ஹார்மோன் லெவல் மோர் தென் பெஸ்ட்டாக வந்துருச்சு, தைராய்டு லெவல் குறைஞ்சிருச்சு. ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருந்த என்ன ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே சரியான வெயிட்டுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிருச்சு. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா மருந்து இல்லை மாத்திரை இல்லை, எப்படி உணவுல எல்லாம் சரியாக போச்சு அப்படின்னு ஒரே ஆச்சரியம். அதுக்கப்புறம் தான் இயற்கையோட மகிமை என்ன செய்ய ஆரம்பிச்சிச்சு, புரிய ஆரம்பிச்சிச்சு. என்னை பார்த்து நிறைய பேர் என்ன செய்ய ஆரம்பித்தாங்க, எனக்கும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பித்தாங்க. அப்படி கேட்கும்போது நானும் என்ன சொன்னேன், பழங்களை போய் வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். யாரும் வாங்கி சாப்பிடல, சோம்பேறித்தனப்பட்டாங்க. சரி வாங்கி கொடுப்போம்னு சொல்லி வாங்கி கொடுத்தாலும் வீட்டில் வச்சு என்ன செஞ்சாங்க, வேஸ்ட் பண்ணாங்க. சரி எப்படி தான் இவங்களை டயட்டை ஃபாலோ பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நம்ம சாப்பிட்ற மாதிரியே கட் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது என்ன செய்ய ஆரம்பித்தாங்க, டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ இருந்து வாய் வார்த்தை மூலியமாக இப்போ எல்லாருமே ஒரு 500 மெம்பர்ஸ்க்கு மேலே தினசரி காலை உணவு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பழங்களாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த காலையில் சாப்பிட்ற ஒரு வேளை உணவு வந்து ஒரு 20-30% உண்டான ரிசல்ட்டை தான் கொடுக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு வேளை தானே சாப்பிட்றீங்க. இதற்கும் மேலாக இயற்கை உணவு முறையை நான் ஃபுல்லாக அடாப்ட் பண்ணி மருந்தே இல்லாமல், நோயே இல்லாமல், நோயை பற்றி ஒரு சிறு பயமும் இல்லாமல் வாழ நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உண்டான களம் இதுதான். ஸோ இயற்கை உணவு வழங்கும் இயற்கை அறிவு classes, full day Sunday class, every month கடைசி சண்டே, ஒவ்வொரு மாதமும் லாஸ்ட் வீக் சண்டே நடக்க போகுது. இது எங்களுடைய ரெண்டாவது சோஷியல் ப்ராஜெக்ட், இயற்கை அறிவு. ஸோ முதல் சோஷியல் ப்ராஜெக்ட் மூலிமா இயற்கை உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்களுடைய ரெண்டாவது சோஷியல் ப்ராஜெக்ட் மூலமாக இயற்கை அறிவையும் சேர்த்து கொடுக்கும்போது, ரெண்டும் சேரும்போது கண்டிப்பாக அங்கே என்ன செய்யும், ரிசல்ட்டு கிடைக்கும், மாற்றம் நடக்கும். ஸோ யார் யாரெல்லாம் இந்த ஃபுல் டே கிளாஸில் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் 3 வேளையும் கெட்டுப்போன சமைச்ச உணவால் கெட்டுப்போன என்னுடைய உடம்பை சரி செஞ்சு ஆரோக்கியமான நிலையில் முழு ஆரோக்கியத்தையும் பெற்று இனிமேல் நோய்ங்கிற ஒரு விஷயம் இல்லாமல், மருந்து மாத்திரை அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் வாழ நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாமே இங்கே என்ன செய்யலாம், பங்கு பெறலாம். இங்கே உங்களை இயற்கை உணவு முறையை ஃபாலோ பண்ண வைக்கிறதுக்கு உண்டான எல்லா ரிசோர்ஸும் இங்கே தரப்படும். எப்படி இயற்கை உணவுனா என்ன, இயற்கை உணவு முறையை எப்படி ஃபாலோ பண்ணுறது, ஏன் பழங்களை சாப்பிட்ணும், பழங்களை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் உண்டாகும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது என்னென்ன தடங்கள் நடக்கும், இந்த டயட்டை நீங்கள் மற்றவங்களுக்கு எப்படி சொல்லித்தர முடியும், உங்கள் குடும்பத்தை இந்த டயட்டை ஃபாலோ பண்ண வச்சு எப்படி அவங்க ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இது இருக்க போகுது. எங்கள் சர்வீஸ் ஏரியாவில் இல்லாத மெம்பர்ஸ், அதாவது நாங்கள் சர்வீஸ் தர்ற இடத்துல இல்லாதவங்களும் வெளியூர்லேருந்து நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் எப்படி போய் வெளியே போய் பழங்களை நீங்கள் எப்படி வாங்குறது, எப்படி சூஸ் பண்ணுறது, அதை எப்படி கட் பண்ணி நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக அதை ஃபாலோ பண்ணுறதுங்கிற அறிவும் அந்த நாலேஜும் இங்கே என்ன செய்யப்படும், ஷேர் பண்ணப்படும். ஸோ யார் யாரெல்லாம் உங்கள் உடம்பை மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் இனிமேல் நோய்ங்கிற ஒரு விஷயத்தை பற்றி ஒரு நினைப்பே இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் இயற்கையோட ஆரோக்கியமான அந்த கேரண்டிக்குள்ளே வரணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாருமே இந்த கிளாஸில் பங்கு பெறலாம். கிளாஸில் வாங்க, நான் இருப்பேன். எங்கள் இயற்கை உணவு நிறுவனம் உங்களை இயற்கை உணவு முறையை ஃபாலோ பண்ண வச்சு உங்களை முழு ஆரோக்கியத்தை பெற வச்சு இனிமேல் நோயே இல்லாத ஒரு வாழ்க்கை முறையை வாழ வைக்கிறதுக்கு உண்டான எல்லா சப்போர்ட்டும் செய்ய தயாராக இருக்கும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. சண்டேயில் கிளாஸில் சந்திப்போம். ஸோ இயற்கையை நம்புங்க, பழங்களை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.